Hello friends, welcome to Banus kitchen recipes. இன்றைக்கி நம்ம ரொம்ப ஆரோக்கியமான சுவையான கொத்தவரங்காய் பொரியல் செய்கிறத பார்க்க போகிறோம். சாம்பார் சாதம், ரச சாதம், காரக்குழம்பு சாதம், எல்லா வகையான ரைஸுக்கும் இந்த கொத்தவரங்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். கொத்தவரங்காய் அரை கிலோ. இது சீனி அவரைக்காவும் சொல்லுவாங்க. இது ரெண்டு பக்கமும் காம்பை கட் பண்ணிவிட்டு நார் எடுத்துருங்க. நாரை எடுத்துட்டு சின்ன சின்ன பீஸுகளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் கட் பண்ண காயை கழுவி வச்சுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டும். பேனில் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கால் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதி வந்தோடனே கொத்தவரங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் வேக விடுங்க. 5 நிமிஷத்துக்கு பிறகு கொத்தவரங்காயை வடிகட்டி வச்சுக்கோங்க. பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டும் பொரிஞ்ச பிறகு ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி அதை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு வெங்காயத்தை வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு வேக வைத்த கொத்தவரங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் 1 ஸ்பூன், தேவையான உப்பு. கிளறிட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வேக வைங்க. இது இப்படியே இருக்கட்டும். தேங்காய் கால் மூடி எடுத்துக்கோங்க. இதை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. மிக்சிக்கு மாற்றிக்கோங்க. ஜீரகம் அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இதை கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. பூண்டு 10 பல் நசுக்கி அதை ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் ஆட் பண்ணி ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் அப்படியே தேங்காவை வதங்க விடுங்க கொத்தரவங்காய் பொரியலோட. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சுவையான கொத்தரவங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் குழம்பு இல்லைன்னு கவலைப்படாதீங்க. இந்த கொத்தரவங்காய் பொரியலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதே போல் அடுத்த ரெசிபியில் உங்களை அனைவரும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.